இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
எங்க அம்மாவையே கேலி பண்றியா? தாயை சீண்டிய போதை ஆசாமி, கோபத்தில் பொங்கிய பாச மகன், நள்ளிரவில் நடந்த வெறியாட்டம், வெடவெடக்கும் விருதுநகர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ளது சங்கரபாண்டியபுரம் கிராமம். இங்குள்ள கிழவன் கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் புஷ்பராஜ். இவரது மனைவி மகாலட்சுமி. இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். இதில் மூத்த மகன் ஐயப்பனுக்கு 20 வயதாகிறது. இளைய மகன் சிவகார்த்திகேயனுக்கு 10 வயதாகிறது. இந்த குடும்பம் தங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி வந்த சமயத்தில் மகாலட்சுமியின் கணவர் புஷ்பராஜ் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உடல்நலக் குறைவால் உயிரிழந்து விட்டார். இதனால் தனிமையில் இருந்த மகாலட்சுமி கூலி வேலை பார்த்து தனது இரு மகன்களையும் வளர்த்து வந்தார். மூத்த மகன் ஐயப்பன் 10ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு கட்டிட தொழிலாளியாக உள்ளார். இது ஒரு புறம் இருக்க, நாகர்கோவிலை பூர்வீகமாக கொண்ட சதீஷ் என்பவர் மகாலட்சுமி வீட்டருகே வசித்து வந்தார். 48 வயதான இவர் தனது மனைவியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை விட்டு பிரிந்து தனியாக வீடு வாடகைக்கு எடுத்து அப்பகுதியில் உள்ள விசைத்தறி கூடத்தில் வேலை பார்த்து வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கணவனை இழந்து தனது இரு மகன்களுடன் தனியாக வசித்து வந்த தாய் மகாலட்சுமி அன்றைய தினம் மார்க்கெட்டுக்கு சென்றுவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அந்த பகுதியில் வசித்து வந்த சதீஷ் என்பவர் தனது சக நண்பர்களுடன் சேர்ந்து மகாலட்சுமியை தரைக்குறைவாக பேசி கேலி செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மகாலட்சுமி கடந்த 2 தினங்களாக மகன்களுடன் சரிவர பேசாமல் இருந்துள்ளார். அந்த நேரத்தில் தனது தாய் சோகமாக மனமுடைந்து இருப்பதை கண்ட மகாலட்சுமியின் மூத்த மகன் ஐயப்பன் தாயிடம் நடந்த விஷயங்கள் குறித்து விசாரித்துள்ளார். அப்போது மகாலட்சுமி தன்னை சதீஷும் அவரது நண்பர்களும் சேர்ந்து கேலி செய்ததை மகனிடம் கூறியுள்ளார். அப்போது இதை கேட்டு ஆத்திரமடைந்த மகன் ஐயப்பன் கடந்த புதன்கிழமை இரவு போதையில் இருந்த சதீஷுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இருவருக்கும் வாக்குவாதமுற்றி கைகலப்பாக மாறிய நிலையில் திடீரென ஆத்திரமடைந்த ஐயப்பன் கீழே இருந்த உருட்டுக்கட்டையை எடுத்து சதீஷை சரமாரியாக தாக்கியுள்ளார். அந்த நேரத்தில் இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் இவர்களது சண்டையை தடுத்து நிறுத்தி அவரவர் வீட்டிற்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். இதனிடையே ஐயப்பன் தாக்கியதில் படுகாயமடைந்த சதீஷ் அதிக இரத்தப்போக்கு காரணமாக அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். பின்னர் தகவலறிந்து வந்த ராஜபாளையம் தெற்கு காவல் நிலைய போலீசார் உயிரிழந்த சதீஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதே நேரம் சதீஷ் விஷம் குடித்து வாயில் நுரை தள்ளியபடி இருந்ததால் போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது ஐயப்பனிடம் நடத்திய விசாரணையில் கட்டையால் சதீஷை அடித்து கொன்றுவிட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டது போல இருக்க வேண்டும் என்பதற்காக வாயில் விஷமருந்தை ஊற்றி நாடகமாடியது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் ஐயப்பனை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணைக்கு பிறகு ஐயப்பன் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தாயை கேலி செய்த நபரை உருட்டுக்கட்டையால் அடித்து கொலை செய்த சம்பவம் ராஜபாளையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.